கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாளிலே உங்களை பார்ப்பதிலே மிகுந்த சந்தோஷம். ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அருமையானவர்களே, இந்த நாளிலே உங்களுக்காக ஒரு வசனத்தை சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். ஒன்று பேதுருவின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம். ஒன்று பேதுரு ஐந்து ஏழு. அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலையெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலையெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பேதுரு எழுதும்போது எழுதி கொண்டிருக்கிறார். இந்த நாளில் இந்த வசனத்தை நான் வாசிக்கும் போது நம்முடைய ஆண்டவரை குறித்தும் எங்கே கவலைகளை வைக்க வேண்டும், யார் நம்மை விசாரிக்கிறதே விசாரிக்கிறவர் என்று சொல்லி இங்கே தெளிவாய் சொல்லப்படுறது. அருமையான பிள்ளைகளே, இந்த நாளிலும் நம்மை அறியாதபடிக்கு சோதரன் இந்த உலகத்தை எவ்வளவோ காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. கவலைகள் எல்லாம் எங்கே வைக்கணும்? இன்னைக்கு உலகத்துல கவலை இல்லாத மனுஷனே கிடையாது. எல்லாத்துக்கும் கவலை. பிறந்த குழந்தையிலிருந்து சாக போகிற கிழவன் வரைக்கும் கவலை நிறைந்தவர்களாயிருக்கிறார்கள். ஏதோ ஒன்றை குறித்து விசனப்பட்டு, ஏதோ ஒன்றை குறித்து எதிர்பார்த்து கொண்டு கவலையோடு இருக்கிறார்கள். கவலை இல்லாத மனுஷன் யாருமே இல்லை சோதரன். ஆனால் பாருங்க, இந்த கவலை என்ன செய்யணும், எப்படி இந்த கவலையிலிருந்து விடுபடுவது, இந்த கவலைக்கு என்னதான் மருந்து என்று சொல்லி நம்ம பார்க்கும்போது இங்கே அவர் சொல்லும்போது, அப்போஸ்தலனாகிய பேதுரு சொல்லும்போது, அவர் உங்களை விசாரிக்கிற தேவன், அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியினால் நம்மை விசாரிக்கிற ஒருவர் இருக்கிறார் என்று எத்தனை பேருக்கு தெரியும்? இன்னைக்கு நமக்கு ஒரு பிரச்சனைனா உடனே பக்கத்து வீட்டுக்கு போயிடுவோம், சொந்தக்காரங்கள்ட்ட போயிடுவோம். பிரச்சனை போய் சொன்னா அவங்களுக்கு இன்னும் பெரிய பிரச்சனையாக்கி விட்டுருவாங்க. சந்தோஷப்படுவாங்க, உனக்கு அப்படித்தான் வேணும், உனக்கு வேண்டு வந்தது நல்லதா போச்சு, நான் அதைத்தான் எதிர்பார்த்தோம் என்று சொல்லி நம்மை குறித்து மறுபடியும் ஊரெல்லாம் தூற்றி கொண்டே இருப்பார்கள். நம்முடைய கவலை எல்லாம் எங்க கொண்டு வைக்கிறது? யார்கிட்ட சொன்னா பாருங்க, யார்கிட்ட சொன்னா கவலை பிரச்சனை தீரும்னு சொல்லி ஓடிக்கிட்டே இருப்போம். சொந்தங்கள் பந்தங்கள் அவர்கள் இவர்கள் சொல்லிக்கொண்டே நண்பர்கள்ட்ட இன்னும் அதிகமா சொல்லுவோம். பாருங்க, இந்த கவலைகள் சொல்ல வேண்டிய இடம் எங்க தெரியுமா? நம்ம விசாரிக்கிற கர்த்தர் ஒருவர் இருக்கார். விசாரிக்கிறவர் எப்படி இருக்கீங்க, எல்லாம் இருக்கீங்களா, நீ உங்களுக்கு உங்களுக்கு பிரச்சனை என்ன என்று கேட்டு விசாரிக்கிற தேவனிடத்துல தான் கவலை வைக்கணுமா? அப்படி விசாரிக்கிற உலகத்துல ஒரே ஒரு தேவன் இருக்கிறார். நீ அநேக மக்கள் ஒன்றும் தெரியாம எல்லாத்தையும் எல்லாம் ஒண்ணு போல் நினைக்கிறாங்க. எல்லாம் எல்லாரும் எல்லாரும் எல்லாமே ஒண்ணுதான், அது ஒண்ணுதான், இது ஒண்ணுதான், ஏ ஒண்ணுதான், பி ஒண்ணுதான், சி ஒண்ணுதான், நாங்க எங்கெல்லாம் போய் சொல்லுவோம், என்ன வேணா செய்வோம்னு நினைக்கிறாங்க. ஆனால் நமக்காக ஜீவனை கொடுத்தவர், நமக்காக பாரங்களை, பாவ பாரங்களை கல்வாரி மலை மேலே தூக்கி சுமந்து தீர்த்தவர் ஒரு அவர்தான் நம்முடைய நம்மை விசாரிக்கிறவர். அவர் தான் நம்முடைய கவலைகளை ஏற்றுக்கொள்ள முடியும். இன்னைக்கு எத்தனை பேருக்கு நம்ம நம்புறோம் பாருங்க. நம்ம விசுவாசிக்கிறதுல ரொம்ப குறைவா இருப்போமானால் நம்ம கடைசி வரை கவலைப்படும். கவலைப்படாதவங்க உலகத்தில் இல்லை. சோதரம். ஒரு ஊர்ல ஒரு மனிதன், கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்கங்கே வச்சிருப்பாங்க. அங்கங்கே பாரம் பாரத்தை இறக்கி வைக்க ஒரு கல் வச்சிருப்பாங்க. அந்த காலத்தில் நடந்தே தான் போவாங்க. பாரத்தை ஏற்றிட்டு பயங்கர களைப்பு வரும்போது அதை அப்படியே கல்லில் வச்சு கொஞ்ச நேரம் இளைப்பாறும். அந்த பாரத்தை கல்லின் மேல் வைப்பார்கள். வச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு மறுபடியும் அப்படியே தூக்கி தள்ள வச்சுக்குவாங்க. ஏன்னா அது அந்த அளவுக்கு உயரமாக கரெக்டாக, அந்த உயரமெல்லாம் கரெக்டாக இருக்கும். அது மேலே வச்சுட்டு மறுபடியும் போவாங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் போனால் மறுபடியும் அங்கே ஒரு சுமை தாங்கி, அது பேர் சுமை தாங்கி, அது மேலே வைப்பாங்க. வச்சுட்டு மறுபடியும் எடுத்துட்டு போவாங்க. எதற்கென்றால் அந்த பாரத்தை கொஞ்ச நேரம் அந்த பாரத்தை அதை என்ன செய்யணும், வாங்கி கொள்ளும், அதை வச்சுட்டு போவாங்க. ஆனா அங்கே நம்ம சொல்லப்பட்டிருக்க ஆண்டவர் அப்படி அல்ல. நம்ம விசாரித்து நம்முடைய பாரங்களை எடுத்து போடுகிறவர். அவர் ஒருவருக்கு தான் அந்த அதிகாரம் இருக்குது. அவர் சிலுவையில நமக்காக மரித்ததுனால நம்முடைய எல்லா பாரங்களும், பாவ பாரம், உலகத்தின் கவலைகள், பிரச்சனைகள், கஷ்டங்கள் எல்லாவற்றையும் எடுத்துட்டு எடுத்து போறதுக்கு அவருக்கு மட்டும்தான் உரிமை இருக்குது. அதை நாம் நல்லா அறிந்து கொள்ள வேண்டும். அதனால தான் அந்த வசனம் அப்படி சொல்லப்பட்டிருக்குது, அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால். பாருங்க, நம்மளுக்கு கவலை எல்லாம் அவர் மேல் வைக்கலாம், நம்பலாம், அவர் நம்பி சொல்லலாம். நம்ம மற்றவங்கள சொல்ல முடியாது. கவலை சொன்னா ஊரே சொல்லிட்டு வந்துடுவாங்க. வைத்து விடுங்க. பாருங்க, இன்னைக்கு நம்ம எத்தனை பேர் அப்படி நம்ம ஆயத்தமா இருக்கிறோம்? கவலையெல்லாம் வைக்கிறோமா? கவலையை இயேசு மேல் வைக்கிறோமா? கவலை வைத்து விடுங்கள். கவலைப்படாத ஆளே கிடையாது. கொடுத்தாது ஒரு கவலை, கவலைப்பட்டு கவலைப்பட்டு எதிர்காலத்தை குறித்த கவலை, பிள்ளைகளை குறித்த கவலை, பிள்ளைகள் கல்யாணத்தை குறித்த கவலை, படிப்பை குறித்த கவலை, இப்படி கவலை கவலை நம்ம மண்ணுக்குள்ள போகிறது வரை கவலையிலே இருக்கிறார். அருமையானவர்களே, இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு கவலை இருக்குமானால் விசாரிக்கிற ஆண்டவர் மேல வைங்க. உங்களை விசாரிக்கிறவர், உங்கள் கஷ்டங்களை நீக்கிறவர், பிரச்சனைகளை மாற்றுகிறவர். இன்னைக்கு பிரச்சனையை மாற்றுறதுக்கு ஒரே ஒரு தெய்வம் இயேசு என்கிற ஆண்டவர். இன்னைக்கு பிரச்சனைகளை மாற்றி ஜனங்களை வாழ வைக்கிறார். ஜனங்களுக்காக ஜீவனை கொடுத்து இன்னைக்கு நம்ம வாழ வைக்கும்படி மறுபடியும் ஜீவனோடு இருக்கிறார். அந்த ஆண்டவர்கிட்ட வந்தால் நமக்கு என்ன உண்டு? ஒரு பெரிய மாற்றம் உண்டு. கவலைப்படுகிறனாலே ஒரு மலம் கூட்டவும் முடியாது, குறைக்கவும் முடியாது. கவலை நம்ம என்ன செய்யும்? கொன்று கொண்டே இருக்கும். கவலைப்படுவதனாலே நம்முடைய சரீரம் பயங்கரமான ஒரு நோய்க்குள்ளே அது கடந்து செல்லும். கவலைப்பட்டால் கவலைப்பட்டால் சரீரம் வேலை செய்யாது. நம்ம ஆத்மா கவலைப்பட்டால் சரீரம் பிரேக் டவுன் ஆகும். அதனால தான் கவலைப்படாதீங்க, சிந்திக்காதீங்க, யோசனை பண்ணாதீங்கன்னு சொல்லுவாங்க டாக்டர் எல்லாம். நீங்க ரொம்ப நீங்க என்ன நீங்க ஒரி பண்ணிக்கிறீங்க. இந்த ஒரிக்கு மருந்தே கிடையாது. சோத்திரம். ஆனா ஒரே ஒரு மருந்து இருக்கு, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மேல உங்க கவலை வைக்கணும். பாரத்தில் அவரை ஃப்ரீயா போகணும். பாருங்க, ஒரு நாளைக்கு இப்போ பழைய நாட்களில் மாட்டு வண்டியில் போயிட்டே இருப்பாங்க. மாட்டு வண்டியில் தான் லோடை எடுத்துகிட்டு போவாங்க. அப்படி மாட்டு வண்டி போயிட்டு இருக்கும்போது ஒரு மனுஷன் ரொம்ப கஷ்டப்பட்டு லோடை தூக்கிட்டு போயிட்டே இருந்தானா. அப்போ மாட்டு வண்டிக்காரர் சொன்னார், எப்பா நீ மாட்டு வண்டியில் ஏறிக்கப்பா, ஏன் ரொம்ப கஷ்டப்படுறேன்னு மாட்டு வண்டியில் ஏறிக்கிட்டாங்க. ஏறி கொஞ்சம் தூரம் போயிட்டு இருக்கு. போன பிறகு அந்த மாட்டு வண்டிக்காரர் திரும்பி பார்த்தா அந்த மனுஷன் என்ன செய்யறாரு, அந்த லோடை தலையில வச்சுட்டு உட்கார்ந்துருக்காராம். அவர் லோடை தலையில வச்சு உள்ள வண்டியில உட்காந்துருக்காரு. அப்ப கேட்டேன், ஏன்பா இந்த மாதிரி பண்ற, இறக்கி வைக்கலாமே. ஐயா நீங்க என்ன மட்டும் தான் ஏற சொன்னீங்க, என் லோ என்னுடைய பாரத்தை ஏற்று ஏற்று சொல்லல, அதனால தலையே வச்சிருக்காரு. பாருங்க, இந்த பாரத்தையும் அந்த வண்டியை இவனுடைய பாரத்தையும் இவனுக்கு தலையில இருக்க பாரத்தையும் வண்டி தான் இழுக்குது. அது எங்க வச்சா என்ன? இன்னைக்கு அநேக மாதிரி அப்படிதான் போய் சொல்லிட்டு மறுபடியும் கவலைப்படுவாங்க. ஆண்டு மேல வச்சுட்டு மறுபடியும் அது தூக்கி வச்சுக்கிட்டு இருப்பாங்க. என்ன பண்றது தெரியல. கவலைப்படாதீங்க, இயேசு உங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிறார். உங்கள் கவலை எல்லாம் அவர் விசாரிக்கிற ஆண்டவர் மேல வைங்க. அவர் என்ன செய்வார்? எல்லாவற்றையும் மாற்றி விடுவார். இந்த கடைசி நாட்களிலே இந்த கவலையினாலே அநேக மக்கள் தூரமாய் சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவருடைய தூரமாய் கொண்டு போறது கவலை, உலக கவலைகள், உலக கவலைகள், உலகத்தின் பிரச்சனைகள் நம்மை தூரமாக இழுத்து கொண்டு போகிறது. கர்த்தர் மேல் வைத்து சந்தோஷமா இருக்க இந்த நாட்கள் ஒப்பு கொடுப்பீங்களா? இந்த வருஷத்தின் கடைசியில வந்திருக்கிறோம். பழையதை தூக்கிட்டு புது வருஷத்துக்கு போக வேண்டாம். பழைய கவலைகள்லாம் தூக்கி ஒதுக்கிட்டு புதிய மனுஷனாய் புதிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நாம் எங்கே போவோம்? புதிய வருஷத்தை கடந்து செல்வோம். கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆனபடினாலே அவர் உங்களை விசாரிக்கிறார். ஆனபடினாலே உங்கள் கவலை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதி. உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, ஆண்டவரே, நல்ல பிதாவே, எங்கள் நேசிக்கிறவரே, எங்களுக்கு அச்சீவனை கொடுத்தவரே, நாங்கள் பாரம் சுமக்க கூடாது என்று சொல்லி எங்களுக்காக சிலுவையை சுமந்து சென்றீர், பாரங்களை சுமந்தீர் ஆண்டவரே. உம்முடைய இரத்தத்தினாலே எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்தும், எங்கள் பாரங்களை எல்லாம் உம்மேல் வைக்க உதவி செய்யும். நீர் ஒருவரை எங்களை விசாரிக்க தேவனாயிருக்க ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இன்றைக்கு இந்த வீடியோவையும் ஆடியோவையும் பார்க்கிற மக்கள் ஆண்டவரே பாரங்களை உம்மேல் வைத்து விட்டு சந்தோஷமாய் சமாதானமாய் இருக்க உதவி செய்யும். நாமத்தை மையப்படுத்த ஆசீர்வதியும் பாதுகாத்துக்கொள்ளும். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை கவலை எல்லாம் மாற்றுவாராக. விசாரிக்கிற அவர் மேல் வைத்து விடுங்கள். கர்த்தர் நாமம் மகிமைப்படட்டும். தொடர்ந்து இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் நாம் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.